திமுகவிலிருந்து பிரிந்து உருவான தனி கட்சிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். திமுக 1949ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அண்ணாதுரை காலத்திலே ஒரு பிளவு ஏற்பட்டது. அதற்கு பின்பு கருணாநிதி காலத்தில் 3 முறை கட்சி பிளவுண்டது. திமுகவிலிருந்து விலகி 4 பேர் தனி கட்சிகள் ஆரம்பித்தனர். அவர்கள் யார் என்ற விபரத்தினை இப்பொழுது பார்ப்போம். 1961ஆம் ஆண்டு அண்ணாதுரையின் திராவிட கொள்கையோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திமுகவிலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்தார் தந்தை பெரியாரின் அண்ணன் மகன் ஈ.வே.கி. சம்பத். இவருடன் கண்ணதாசன், சிவாஜி கணேசன் போன்றோர் இவருடைய கட்சியில் சேர்ந்தனர். நெடுமாறனும் இவருடைய கட்சியில் இருந்தார். முதல் முறையாக திமுகவிலிருந்து பிரிந்து தமிழ் தேசிய கட்சியை ஆரம்பித்தார் ஈ.வே.கி. சம்பத். பின்பு காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்தார். அதற்கு பிறகு அந்த கட்சி காணாமல் போய்விட்டது. திமுகவில் முதல் பிளவு ஈ.வே.கி. சம்பத்தால் ஏற்படுத்தப்பட்டது. தமிழ் தேசிய கட்சி என்ற ஒரு கட்சி உதயமானது. 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். 10 ஆண்டுகள் அந்த கட்சி ஆட்சியில் இருந்தது. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பின்பாக அதிமுக பிளவுண்டது. பின்பு மீண்டும் ஜெயலலிதா அதிமுகவின் பொதுச் செயலாளரானார். தற்பொழுது அதன் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி உள்ளார். திமுகவிலிருந்து வெளியேறி தனிக்கட்சி ஆரம்பித்த அதிமுக தற்பொழுது திமுகவுக்கு சவாலாக உள்ளது. அதிமுக சார்பில் MGR, V.N. Janaki, Jayalalithaa, O. Panneerselvam, Edappadi Palaniswami ஆகிய 5 பேர் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்கள். டி. ராஜேந்தர் 1989ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து வெளியேறி தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற பெயரில் தனிக்கட்சியை ஆரம்பித்தார். 1991ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதாவை எதிர்த்து பர்கூரில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்பு தன்னுடைய கட்சியை திமுகவில் இணைத்தார். 96இல் திமுக சார்பில் சென்னை பூங்கா நகர் தொகுதியிலிருந்து தமிழக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். மீண்டும் திமுகவிலிருந்து விலகி லட்சிய திமுக என்ற ஒரு தனி கட்சியை நடத்தி வருகிறார். வை. கோபால்சாமி 1993ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் தனி கட்சியை ஆரம்பித்தார். 1996ஆம் ஆண்டு தமிழகத்தில் தனியாக ஒரு கூட்டணி அமைத்து படுதோல்வி அடைந்தார். பின்பு திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளுடன் மாறி மாறி கூட்டணி அமைத்து எம்எல்ஏ, எம்பிக்களை பெற்று வருகிறார். கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக அவருடைய கட்சி தற்பொழுது தேய்ந்து விட்டது.